திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே நிலத்தடி நீர் மாசுபட்ட விவகாரத்தில் விதிமுறைகளை மீறிய பிரிண்டிங் பட்டறை மீது மாசு கட்டுப்பாட்டு வாரியம் நடவடிக்கை எடுத்துள்ளது.
பல்லடம் வட்டம் கரைப்புதூர் ஊராட்சியில் ஏராளமான பின்னலாடை மற்றும் சாய சலவை ஆலைகள் இயங்கி வருகின்றன. இங்கிருந்து வெளியேறும் சுத்திகரிக்கப்படாத கழிவுகளால் நிலத்தடி நீர் மாசுபடுவதாக குற்றச்சாட்டு எழுந்தது. லட்சுமி நகர், அபிராமி நகர் பகுதிகளில் ஒரு தெருவில் சிவப்பு நிறத்திலும் மற்றொரு தெருவில் மஞ்சள் நிறத்திலும் கிணற்றில் கருப்பு நிறத்திலும் தண்ணீர் நிறம் மாறி காட்சியளிக்கிறது. இதுகுறித்து கிராம மக்கள் புகார் அளித்ததை தொடர்ந்து மாசுக்கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகள் அங்குள்ள சாய ஆலைகள் மற்றும் பிரிண்டிங் பட்டறைகளில் ஆய்வு மேற்கொண்டார்கள். அதில் சின்னகாளிபாளையத்தில் உள்ள ஒரு பிரிண்டிங் பட்டறையில் சுத்திகரிக்கப்படாத கழிவுகளை வெளியேற்றியது கண்டுபிடிக்கப்பட்டது. இதையடுத்து மாவட்ட ஆட்சியரின் உத்தரவுப்படி அந்த பிரிண்டிங் பட்டறையின் மின் இணைப்பை மின்வாரிய அதிகாரிகள் துண்டித்தனர். இதனிடையே சாய கழிவுகள் கலந்த தண்ணீரை பயன்படுத்த முடியாது என்பதால் சுத்தமான குடிநீருக்கு ஏற்பாடு செய்ய வேண்டுமென அப்பகுதியினர் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.